அனைவருக்கும் வணக்கம். T N P S C group four cut off எவ்வளோ இருக்கும்? நிறைய பேர் கேட்டது, சார் எனக்கு கட் ஆஃப் சொல்லுங்க சார், நான் வந்து நெக்ஸ்ட் லெவல் என்ன ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்கு நான் ரெடி ஆகிக்கணும் சார், அதுக்காக எனக்கு கட் ஆஃப் சொல்லுங்க, ஒரு சும்மா ஒரு ப்ரெடிக்ஷனுக்காக. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சார் இப்போ அடுத்து குரூப் டூவில் வந்து நான் எவ்வளவு இன்க்ரீஸ் பண்ணால் பூஸ்டப் பண்ணால் என்னால் வந்து குரூப் டூ என்னால் ரீச் பண்ண முடியும், prelims as well as mains வந்து பார்த்தீங்கன்னா நான் ரீச் பண்ணணும். ஸோ அதுக்கு நான் வந்து என்ன பண்ணேன், ப்ரிலிம்ஸ் நல்லா பண்ணி மெயின்ஸ் நான் ரீச் பண்ணணும். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணேன்? ஸோ இந்த ரெண்டு கேள்விகள் எனக்கு நிறைய வந்ததுனாலையும் நிறைய பேர் வாட்ஸ்அப் அண்ட் ஈவன் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக பண்ணுறேன். அண்ட் டிஸ்க்ளைமர் ரொம்ப முக்கியம், இந்த group four exam வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சத்தி எட் எண்பதாயிரம் பேர், ஃபிஃப்டீன் பாயிண்ட் எயிட் லேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட சுமார் ஒரு நாலரை லட்சம் பேர் எழுதலை. மொத்தம் இருபது லட்சத்தி மூணு ஆறு முப்பத்தி ஆறாயிரம் பேர் வந்து விண்ணப்பிச்சிருந்தாங்க. பட் ஆனால் வந்து எழுதுனது பார்த்தீங்கன்னா வந்து வெறும் கிட்ட ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டீன் லேக்ஸ் தான் எழுதியிருக்கிறாங்க. எக்ஸாக்ட் வந்து நியூஸ் பேப்பர்ல வரும், இதன் பிறகு வரும். ஸோ மொத்த எண்ணிக்கை இடங்கள் வேக்கன்சிஸ் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு. ஸோ இது வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. ரைட். ஸோ இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எப்போ அப்படின்னு கேட்டால் கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேயே ஒரு வீடியோ போட்டேன். ஸோ ரெண்டாயிரத்தி பதினே சளி மன்னிக்கணும் ரெண்டாயிரத்தி பதினேழுல போட்டேன், ஃபோர்டீன் கிடையாது, ஃபோர்டீன்ல இன்ஸ்டியூட்ல நான் சொல்லியிருப்பேன். பட் ஆனால் வந்து டூ தௌசண்ட் செவன்டீன்ல நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி ரிசல்ட் வரும், எப்படி வந்து கட் ஆஃப், சத்தியமா இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். வேணும்னா லிங்க் இருக்கு. ஸோ நான் என்ன சொல்ல வந்திருப்பேன் இந்த வீடியோல அப்படின்னு கேட்டா, கட் ஆஃப் யாராலையுமே சொல்ல முடியாது. கட் ஆஃப்னு யாராவது வந்து நின்னாங்க இதுதான் கட் ஆஃப் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்கள நம்பாதீங்க அப்படின்னு தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்திருப்பேன் இந்த வீடியோவில். By this video two thousand செவன்டீன்லேயே நீங்க டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இருந்து நான் என் கூட வந்து டிராவல் பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்டா உங்களுக்கு தெரியும், கட் ஆஃப் அப்படிங்கிறது ஒரு மாயை, அது யாராலையுமே சொல்ல முடியாது. எல்லா யூடியூபர்ஸுக்கும் சரி எல்லாமே வியூஸ்க்காகத்தான் வந்து கட் ஆஃப் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. இன்ஸ்டியூட்டே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ரெடிக்ஷன்ஸ் அப்படின்னு போடுறதுக்கு எல்லாத்துக்குமே பின்புலம் வேற சில விஷயங்கள் இருக்கு. பட் உண்மை என்னவென்றால் கட் ஆஃப்னு ஒண்ணு இப்ப சொல்லவே முடியாது. கட் ஆஃப் எப்ப சார் சொல்ல முடியும்னு கேட்டா யூபிஎஸ்சில கட் ஆஃப் அவங்களே ரிலீஸ் பண்ணுவாங்க எல்லா ப்ராசஸும் முடிஞ்சதுக்கு அப்புறம். TNPSC சென்ற தடவை குரூப் ஒன்னுக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ கட் ஆஃப் வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடிஞ்சு நம்மளால, சாரி ப்ரெடிக்ட் இல்லை, நம்மளால சொல்ல முடிஞ்சிச்சு. மற்ற எக்ஸாம் குரூப் ஃபோர் மாதிரியான எக்ஸாம்ஸ்ல TNPSC சொல்றது இல்லை. ஸோ நம்ம எப்படி ப்ரெடிக்ட் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால், கவுன்சிலிங் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கவுன்சிலிங் வந்து கிடைக்காதவங்களுக்கு, கவுன்சிலிங் போய் போஸ்ட் கிடைக்காதவங்களுக்கு கடைசியா என்ன மார்க் எடுத்தாங்களோ அதை பேஸ் பண்ணி, அதாவது ஒரு பத்து பேர் போய் கிடைக்கலன்னா அந்த பத்துல யார் வந்து கடைசியா டாப் லெவல்ல இருந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணுவோம். ஸோ அப்படிதான் வந்து கட் ஆஃப் பண்ண முடியுமே தவிர்த்து மற்றபடி முடியாது. ஸோ ஃபுல் ப்ராசஸ் முடியணும். ஸோ அது வந்து என்ன சொல்ல, கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆயிரும் கட் ஆஃப் சொல்றதுக்கு ஒன் இயர் ஆயிரும். ஆனா நேற்று தான் ஜூன் ஒன்பதாம் தேதி எக்ஸாம் முடிஞ்சிருக்கு. இப்ப ஜூன் பத்து கட் ஆஃப் எப்படி சொல்ல முடியும்? வாய்ப்பு இல்லை. பட் இருந்தாலும் நீங்க டெலிகிராம் Karpathuias டெலிகிராமே போய் பார்த்தீங்கன்னா, சார் ஃபாரஸ்டருக்கு கட் ஆஃப், சார் இந்த இதுக்கு எவ்வளவு கட் ஆஃப் எவ்வளவு வரும், எவ்வளோ நூத்தி நாற்பது போட்டிருக்கேன் ஸ்டெனோ பாசிபிளா, இதெல்லாம் கேட்டிருக்கீங்க. இதுக்கு இதுக்கு நான் எல்லாத்துக்குமே இந்த ஒரு வீடியோ தான் பதில். கட் ஆஃப் இதெல்லாம் சொல்ல முடியாது. சரி, அப்ப இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு கேட்டா, ஒரு சும்மா ஒரு ஒரு கெஸ்ஸிங்ஸ் ஆர் அடுத்த லெவல் போறதுக்கான நம்பிக்கை நம்பிக்கை வீடியோ தான். நம்பிக்கை நான் வந்து நெக்ஸ்ட் லெவல் நான் வந்து போகணும், ஒரு கான்ஃபிடென்ட் வந்து கிரியேட் ஆகணும். சார் நான் வந்து இப்பதான் வந்து ஒரு நூத்தி இருபது பிளஸ் எடுத்திருக்கேன். இப்போ இன்னும் நான் வந்து எதிலெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணா நான் வந்து ஒரு கட் ஆஃப் ரீச் பண்ண முடியும் குரூப் டூக்கு. அது இல்லைன்னா சேஃப் சைடு, கட் ஆஃப்னு சொல்றத விட சேஃப் சைடுக்கு ரீச் பண்ண முடியும். ஸோ அதுக்கானதான். இல்லை சார் நான் நெக்ஸ்ட் இயர் குரூப் ஃபோர் தான் எழுத போறேன், பட் இப்பவே வந்து எனக்கு வந்து நான் ஒரு அட்டம் கொடுத்துருக்கேன் நெக்ஸ்ட் இயர் குரூப் ஃபோருக்கு, இல்லை நெக்ஸ்ட் வர்ற நெக்ஸ்ட் இயர் வருமானு சொல்ல முடியாது, நெக்ஸ்ட் வர்ற குரூப் ஃபோருக்கு, இல்லை நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு எலெக்ஷன் இருக்கு, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் இருக்கு. ஸோ அதனால டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? இல்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேயே வச்சிடலாம், what ever, அந்த இதுக்குள்ள நான் போக விரும்பல. நெக்ஸ்ட் குரூப் ஃபோர்ல நான் எவ்வளவு எடுக்கணும், ஸோ இதுக்கு இப்ப இருந்து நான் எப்படி ட்ரை பண்ணேன், ஸோ அந்த இதுக்காக இந்த ரெண்டே ரெண்டு கேள்விக்காக தான் இந்த வீடியோவை தவிர்த்து வேற எதுவும் கிடையாது. புது நம்பிக்கைக்காக, நன்னம்பிக்கைக்காகத்தான் இந்த வீடியோ. ஸோ சென்ற ஆண்டு லாஸ்ட் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல நடந்த குரூப் ஃபோர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் வேகன்சிஸ் இருந்துச்சு. ஒரு பத்தாயிரத்துக்கு மே ஆல்மோஸ்ட் ஒரு ten lakhs ten thousand vacancies இருந்துச்சு. அதுல ஜேஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரத்தி முந்நூத்தி இருபத்தி ஒன்னு, டைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூத்தி எழுபத்தி ஏழு, ஸ்டெனோ டைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ பிளஸ் டைப் ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது. ஸோ இதன்படி போன தடவை வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தவங்க I think பாலசுப்ரமணியனோ யாரோ ஒருத்தர் நண்பர். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இருநூத்தி எண்பது புள்ளி ஐ ஐந்து எடுத்திருந்தாங்க, ஐம்பது ஆறு ஐந்து வந்து எடுத்திருந்தாங்க. அதுக்கு அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா செகண்ட் மார்க் வந்து two seven nine, third mark வந்து two seventy seven point five. So அதுக்கு அடுத்து வந்து நிறைய பேர் வந்து இந்த மார்க் எடுத்திருந்தாங்க. ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருநூத்தி எழுபத்தி நாலு இருநூத்தி எழுபத்தி நாலு எடுத்திருந்தாங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பலர் வந்து எழுநூத்தி எழுபத்தி மூணு வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ அப்ப இந்த ஜேக்கான கட் ஆஃப் போன தடவை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதே வந்து ஒரு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பக்கத்துல இருந்துச்சு. ஒரு ஐயாயிரத்தி முந்நூறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா போயிருந்தாங்க. இது வந்து மார்க், நான் இங்க வந்து கொடுத்துருக்கிறது மதிப்பெண், இங்க இருந்து நான் சொல்றது எல்லாமே மதிப்பெண் முந்நூறுக்கு, இது எல்லாமே முந்நூறுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சென்ற ஆண்டு வந்து TNPSC இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. அப்பயும் கட் ஆஃப் நான் சொல்லலை, ஃபர்ஸ்ட் மார்க் இவ்வளவு எடுத்திருக்கிறாங்க, ஜேல வந்து பார்த்தோன்னா இத்தனை பேர் போயிருக்கிறாங்க, ஸோ ஆகையால இவ்வளவு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தேசமாக கூறப்படுகிறது. சரி, அடுத்தது இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்ததை வச்சு இங்க வந்து ஒரு ஒரு சிலது வச்சிருக்கேன், நீங்க பார்த்துருப்பீங்க. இது வந்து நாங்க ஒரு பழைய ஆசிரியர்கள் எல்லாருமே சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணும்போது எங்களுக்கு கிடைச்சது. ஓகே, அண்ட் ரெஃபரன்ஸா நான் ஒரு சில இடத்துல வந்து எடுக்கும் போது எனக்கு வந்து கிடைச்சது தான் நான் வந்து சொல்றேன். ஸோ போன தடவை ஜென்ரல்ல வந்து நூத்தி அறுபத்தெட்டு எடுத்திருந்தாலே வந்து கிடைச்சது. இந்த தடவை வந்து கொஞ்சம் கொஸ்டினுடைய லெவல் அப்படின்லாம் பார்க்கும்போது நான் இங்க வந்து எழுதி வச்சிருக்கேன். கொஸ்டினுடைய லெவல் அப்படி சொல்லி பார்க்கும்போது தமிழ் வந்து பரவாயில்லப்பா, கொஞ்சம் ஈஸி தான். ஆனா நிறைய கொஸ்டின்ஸ் ஒரு கிட்டத்தட்ட ஒரு சில கொஸ்டின்ஸ் எல்லாம் பழைய புக்ல இருந்து எடுத்திருக்கிறாங்க. மேக்ஸ் வந்து ஈஸி, ஆனா ஒரு நாலு கேள்வி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டைம் கன்சியூம் பண்ற மாதிரி இருந்துச்சு. பாலிட்டி, ஐஎன்எம், ஜியாகிரபி இதெல்லாம் இந்த இடம்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா இருந்துச்சு. எக்கனாமிக்ஸ் வந்து மாடரேட். தமிழ்நாடு பட்ஜெட்ல இருந்து ஒரு கே ஒரு சில கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருந்தது. பட்ஜெட் என்ன ஏது, அதுல வந்து எவ்வளவு ஜிடிபி, இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் இருந்துச்சு, நீங்களே பார்த்துருப்பீங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி வந்து லெவன்த்து டுவெல்த்லேயே வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஈஸி தான். பட் ஆனால் வந்து சில கேள்விகள் தமிழ்நாடு பட்ஜெட் ஓரியன்டாக எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்டிருந்தாங்க. அதனால அதே மாதிரி சில ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இந்த ஜப்பானோட வந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருப்போம், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் டஃப்பான கொஸ்டின் தான், இல்லை மாடரேட்டான லெவல். ஸோ அதனால நான் மாடரேட்னு போட்டிருக்கேன். ஸோ லெவன்த்து டுவெல்த்லேயே வந்து ஹிஸ்ட்ரி முடிச்சிட்டாங்க. ஸ்கீம்ஸ் எல்லாமே பழைய ஸ்கீம்ஸ் எடுத்துட்டாங்க. இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக மஞ்சப்பை திட்டமா இருக்கட்டும், ஸ்டாலின் கொண்டு வந்தது ஒண்ணுமே கேட்கல. அதே மாதிரி நான் ஒரு வீடியோவும் போட்டிருப்பேன் கலைஞர் சம்பந்தமா, அதுவும் ஒண்ணுமே வந்து கேட்கவே இல்லை. ஸோ அது ஒரு பக்கம் சேஃப் தான், மேபி குரூப் டூல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்க நான் ஆல்ரெடி சொன்னது தான். சயின்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். டாப்லர் எஃபெக்ட் கேட்பான்னு நான் வந்து வீடியோவே போட்டிருக்கேன். டாப்லர் எஃபெக்ட் கேட்பான். அதுக்கு அப் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நிறைய சொல்ல முடியல, நிறைய கொஸ்டின்ஸ் அப்படியே நம்ம வந்து ஃபுல் ரிவிஷன் போட்டிருப்போம்ல, பயாலஜியில் என்னென்ன கேட்பான், பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி என்னென்ன கேட்பான்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அது அப்படியே வந்திருக்கு. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து டஃப் தான்ப்பா. நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன், கரண்ட் அஃபேர்ஸ் படிக்காதீங்க, ஏன்னா நீங்க என்ன படிச்சாலும் வரப்போறது இல்லை, அதுக்கு நீங்க தமிழ்ல கான்சன்ட்ரேட் பண்ணுங்கன்னு நான் வீடியோவை போட்டிருக்கேன். அதுக்கு ரெஃபரன்ஸ் சில வீடியோஸ் இருக்கு, நீங்க போய் எடுத்துக்கோங்க. ஓகேயா? நான் என் தரப்புல நியாயம் இருக்குன்னுலாம் நான் வாதம் பண்றதுக்கு விரும்பல, இந்த நேரம் கிடையாது அது. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்ப்பா, என் மனசாட்சிக்கு துரோகம் இல்லாமல் நான் வந்து ஆல்ரெடி நிறைய பேர்ட்ட சொல்லியிருக்கேன், கரண்ட் அஃபேர்ஸ் படிக்காதீங்கப்பா. ஒரு பத்து கேள்வி கேட்பானா, பத்து கேள்வியுமே எங்க இருந்து வருதுன்னு தெரியாது.
ஒரு சேஃப் சைடுக்கு ஒரு நான் ஒரு ஆறு மாசம் இல்லைன்னா ஒரு வருஷம் படிச்சு வச்சுக்கோங்க. பட் கண்டிப்பா வந்து நீங்க படிச்சது வரப்போறது இல்லை. ஸோ அவன் வந்து எங்கிட்ட சுத்தி விட்டு கேட்க போறான். சொல்லப்போனா கரண்ட் அஃபேர்ஸ் இந்த தடவை இந்த தடவை வந்து பழைய இதுல இருந்து கேட்டிருக்கான் கரண்ட் அஃபேர்ஸ். நீங்க வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் படிச்சிருந்தா கூட ஒரு ரெண்டு இது வந்துடும். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதனால நான் வந்து லிட்டில் டஃப் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஸோ இதன் அடிப்படையில பார்க்கும்போது சென்ற ஆண்டோட கம்பேர் பண்ணும்போது கொஸ்டின்ஸ் கொஞ்சம் ஹை லெவல் தான், குட் குவாலிட்டி. அதனால ஒரு மூணு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்க, மூணு கொஸ்டின்ஸ். இதெல்லாமே நான் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸை சொல்ல வர்றேன். இரநூறுக்கு இங்க நான் வந்து கொடுத்துருக்கிறது எல்லாமே number of questions out of two ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ அப்படிங்கிறத இங்க வந்து சொல்றேன். ஓகே, நூத்தி அறுபத்தி எட்டு, அதை தாண்டி ஒரு மூணு இது வந்து எக்ஸ்ட்ராவா வந்து வச்சுக்கோங்க. ஸோ சொல்லப்போனா வந்து நூ நூத்தி எழுபது நூத்தி எழுபத்தி ஒன்னு அந்த ரேஞ்சில் தான் நீங்க வந்து வச்சுக்கணும். ஏன்னா அந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. அஸ் வெல் அஸ் வந்து பிசிக்கு பார்க்கும்போது ஒரு ஒரு ஐந்து மார்க் ஐந்து கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா ஹை லெவல் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ ஒரு நூத்தி எழுபத்தி ரெண்டு அந்த ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்க வாய்ப்பு இருக்கு. ஜென்ரலுக்கு நூத்தி எழுபத்தொன்னு இருக்கும், பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி ரெண்டு இல்லைன்னா நூத்தி எழுபதா கூட இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு வேரியேஷன்ஸ் இருக்கு. நான் ஏன் இங்க இங்க வந்து ஃபைவ் போட்டிருக்கேன்? ஏன்னா சார் ரிசர்வேஷன் பத்தி உங்களுக்கு தெரியாதா, ஜென்ரலை விடவா பிசிக்கு கூட வந்துட போகுது அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்க. பி ஜென்ரலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி ஒண்ணுனா பிசிக்கு எப்படி சார் நூத்தி எழுபத்தி ரெண்டு அந்த மாதிரி போகும், நூத்தி எழுபத்தி மூணுன்னு எப்படி சார் போகும், ஏன் சார் இப்படி அப்படி சொல்லி சொல்லி நீங்க கேக்குறீங்க, எனக்கு தெரியுது. பட் சம்டைம்ஸ் இது நடந்திருக்குப்பா. ஸோ அதனால தான் நான் வந்து சொல்ல வர்றேன், ஜென்ரலை விட பிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேஃப் சைடுக்காக நான் இது போட்டிருக்கேன். இதுவும் ப்ரெடிக்ஷன்ஸ் கரெக்டாக அக்யூரேட் சொல்ல முடியாது. ஸோ ஒரு நாலுன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா சேம் நூத்தி எழுபத்தி ஒன்று அல்லது நூத்தி எழுபது, ஒரு மூணு மூணாவே நீங்க வச்சுட்டீங்கன்னா கூட நூத்தி எழுபது வரும். பிசிஎம் பிசிஎம் பொறுத்த வரைக்கும் பெருசா டிஃபரன்ஸ் இருக்காது. பிசிஎம்முக்கும் எம்பிசிக்கும் டிஃபரன்ஸே இல்லை. So B so almost difference கிடையாது. ஸோ இது மோஸ்ட்லி வந்து குரூப் ஃபோருக்கு இது வந்து நிறைய பார்த்துருப்பீங்க. பிஎஸ்டிஎம்முக்கும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்கும். பட் நான் பெருசாக டிஃபரன்ஸ் இருக்காது மார்க்ல. அது ஒரு என்ன சொல்ல ரிசர்வேஷன்ல ஒரு இது. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த ஒரு மார்க் ஒரு பிளஸ் ஃபைவ் பிளஸ் ஃபைவ் போட்டுக்கணும். அதே மாதிரி எஸ்சிக்கும் அதே மாதிரி தான். எஸ்சிஏ பொறுத்த வரைக்கும் வந்து நான் பிளஸ் த்ரீ தான் சொல்லுவேன். பிளஸ் த்ரீ அது இல்லை அங்கேயே பிளஸ் ஃபைவ் நீங்க போட்டுக்கிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு நூத்தி அறுபத்தி ஒன்பது நூத்தி அறுபத்தி அஞ்சு இல்லைன்னா வந்து நூத்தி அறுபத்தி ஏழு அந்த ரேஞ்சுக்கு எடுக்கலாம். நூத்தி அறுபத்தி ஏழு பக்கத்துல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஷெட்யூல் ட்ரைப் பொறுத்த வரைக்கும் நூத்தி ஐம்பத்தி எட்டு நூத்தி அறுபது பக்கத்துல கேட்கலாம், வரலாம், வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. டைப்புக்கு நான் இங்க வந்து கொடுத்துருக்கிறது ஏறக்குறைய எல்லாமே அப்ராக்சிமேட்லி தான்ப்பா. ஸோ ஃபுல்லாக நான் வந்து சொல்ல சொல்லவும் முடியாதுன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ரைட். ஸோ இப்போ நூற்றி அறுபத்தி ஒன்றுக்கு மேலே எடுத்திருந்தீங்கன்னா சேஃப் சைடு டைப்புக்கு வரலாம். போத் ஹையர் இருக்கணும். ஏதாவது ஒன்று ஹையர் இருக்கு, ஒன்று லோயர் இருக்கு, இல்லை எனக்கு இங்கிலீஷ் மட்டும் தான் சார் ஹையர் இருக்கு, தமிழ் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அது பொருந்தாது. இரண்டுமே ஹையர் வேணும். ஸ்டெனோ பொறுத்த வரைக்கும் ஸ்டெனோவே எப்படி கொடுப்பாங்கன்னா ஸ்டெனோ டைப்பிஸ்ட் அப்படிதான் இருக்கும். ஸோ ஸ்டெனோ எப்போ பண்ண முடியும்னா டைப் போத் ஹையர் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்டெனோ பண்ணலாம். இல்லை டைப் வந்து ஏதாவது ஒன்று ஹையர் ஒன்று லோயர் முடிச்சிருந்தீங்கன்னா ஸ்டெனோ பண்ணலாம். ஸோ அதுலேயும் வந்து போத் ஹையர் முடிச்சு ஸ்டெனோ முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மதிப்பெண் வந்தால் சேஃப் சைடு. அதாவது இந்த இந்த கொஸ்டின்ஸ் நீங்க அடிச்சிருந்தீங்கன்னா safe side. And sir key வந்து நீங்க ரிலீஸ் பண்ணவே இல்லையே சார், நம்ம இதுல இருந்து ஏகப்பட்ட யூடியூப் சேனல் கீ ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. நான் முன்னாடியே வந்து கீ எல்லாம் ரிலீஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அபிஷியல் கீன்னு ஒன்று ஆல்ரெடி கவர்மெண்ட்டே ரிலீஸ் பண்ணுது, நம்ம எதுக்கு தேவையில்லாம? வேணும்னா நான் டிஸ்கஷன் வேணா நான் வந்து பண்றேன். இந்த கொஸ்டின் வந்து எப்படி என்ன ஏது அப்படி வேணா டிஸ்கஷன் பண்றேனே தவிர்த்து கீ எல்லாம் போடணும்னா அது ஜஸ்ட் வியூஸ் அண்ட் உங்களை அட்ராக்ட் பண்றதுக்காக தான் கீ எல்லாமே. எல்லா இன்ஸ்டியூட்டுமே பண்றது அட்ராக்ஷன். எல்லா யூடியூப் சேனலும் சின்ன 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 யூடியூப் சேனல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே பண்றது ஸ்டூடெண்ட்ஸை கவரணும், அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான். ஈவன் நானே வந்து இந்த வீடியோ போட்டது அதுதான். ஓப்பனா சொன்னா அதுதான் உண்மை. வியூஸ் வேணும், ஓகே, ஸோ அதுதான் உண்மை. பட் இருந்த போதிலும் அதுலயும் ஒரு எத்திக்ஸ் வேணும், எத்திக்கலா வந்து இருக்கணும். அஃபீஷியல் கீ வருது, அதுல சொன்னதுதான் வந்து உண்மையா இருக்கும். அதன்படி நீங்க வந்து பாத்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. அபிஷியல் கீ எப்ப சார் வரும்? ஒரு அஞ்சு நாள்ல கொடுத்துருவாங்க. ஓகே, இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமை நோலா வந்துடும். வெள்ளிக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அபிஷியல் கீ வரப்போகுது, அதை பேஸ் பண்ணி பாருங்க. அண்ட் அபிஷியல் கீ பார்த்துட்டு நெக்ஸ்ட் குரூப் டூக்கு இப்ப நார்மலா நீங்க வந்து ஒரு நூத்தி நாற்பது அடிச்சிருந்தீங்க, இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி நாற்பது மேல அடிக்க முடிஞ்சிச்சு சார் அப்படின்னு சொன்னா குரூப் டூ உங்களால கன்ஃபார்மா கிளியர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. Group two prelims, group two வரக்கூடிய செப்டம்பர் வந்து இருபத்தி எட்டாம் தேதி குரூப் டூ ப்ரிலிம்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாசம் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி நோட்டிபிகேஷன் சொல்லியிருக்கிறாங்க. அந்த குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல group two group two A ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களால நூத்தி நாற்பதுக்கு மேல இந்த குரூப் ஃபோர்ல எழுதிருந்தீங்கன்னா குரூப் டூல கண்டிப்பாக நீங்க தாராளமா நீங்க வந்து கிளியர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு இப்ப இருந்து செய்ய வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டா சேம் சிலபஸ் தமிழ் திருப்பியும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும் நீங்க படிக்காதீங்க. இப்ப ஓல்டு புக்ஸ் வந்து படிக்க ஆரம்பிங்க, சிக்ஸ்த்து டு டென்த்து. அதுக்கு அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா new book sixth to tenth plus twelfth new book. Okay, இது முடிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா டைம் இருக்கும். ஸோ ஆகையால லெவன்த்து டுவெல்த்து பழைய புக்கு வந்து பாத்தீங்கன்னா டைம் இருக்கு, உங்களால கீப் அப் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதையும் வந்து பாத்தீங்கன்னா விட்டுறாதீங்க, அதையும் ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் ஜிகே பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் தான் சொல்லுவேன், ஜிகேனே சொல்லக்கூடாது. உங்கள் புரிதலுக்காக நான் மறுபடியும் மறுபடியும் ஜிகேன்னு சொல்ல வேண்டியதாக நிர்பந்திக்கப்படுகிறேன். ஜென்ரல் ஸ்டடீஸ், ஜென்ரல் ஸ்டடீஸ் என்பது வேற, ஜிகேங்கிறது வேற. ஜிகே சொல்லவே கூடாது.
ஜிகேங்கிறது உங்க ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே குவிஸ் நடத்துவாங்க. ஸ்கூல்ல ஆறுல இருந்து பத்து பன்னெண்டு வரைக்கும் படிக்கும் போது ஜிகே குவிஸ் வைக்கிறாங்க. அப்போ அந்த ஒரு இது இருக்கும், ஏதாவது டிஃபன் பாக்ஸ் வந்து ப்ரைஸ் கொடுப்பாங்க, அதுக்கெல்லாம் ஜிகே சொல்லலாம். ஆனா போட்டித் தேர்வு பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிதான் சொல்லணுமே தவிர்த்து ஜிகேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இது இதுக்கான தனி விளக்கமே கொடுத்துருக்கேன், ஏன் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்ன்னு சொல்றாங்க, ஏன் ஜிகேன்னு சொல்லக்கூடாது. புவியியலை வந்து புவியியல்னே சொல்லாதீங்கன்னு சொல்லுவேன். அது TNPSC மாத்திக்கணும், பூகோளம்னு தான் சொல்லணும். Because we are not studying about the earth, we are studying about the description of the earth. புவியை வரையறுத்து நீங்க லெவன்த் ஸ்டாண்டர்ட் என்சிஆர்டி ஜியோகிராஃபி எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் what is geography. Geography, Jeona earth, கிராஃபினா description. பூமிக்கு மேல எங்கெங்க என்னென்ன ஒட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பாக்குறோம், வேற எதுவுமே கிடையாது. பூமிக்குள்ள என்னென்ன பார்ப்போம், ரெண்டு மூணு இடத்துல பார்ப்போம், அவ்வளவுதான். ஜியாலஜி நம்ம படிக்க போறது இல்லை. ஜியோலஜி புவி கூட்டல் இயல், இது வந்து இது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். ரைட். ஸோ அப்போ ஜென்ரல் ஸ்டடீஸ்னு சொல்லும் போது என்னென்னலாம் வந்து நீங்க படிக்கணும் அப்படின்னு கேட்டா நல்லா கவனிங்க. திருப்பி ஆறுல இருந்து பத்து வரைக்கும் படிக்காதீங்க. எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த குரூப் ஃபோர் படித்தவர்கள் எடுத்த உடனே லெவன்த்து டுவெல்த்ல இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் படிங்க. அதுக்கடுத்து கண்டிப்பாக எத்திக்ஸ் கண்டிப்பா படிங்க. அண்ட் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ், தமிழ் படிச்சதோட ஏன் நான் இங்கிலீஷ் சொல்றேன்னா இதுல இங்கிலீஷ் இருக்கு, குரூப் டூல வந்து டூ டூ ஏல வந்து இங்கிலீஷ் இருக்கு. ஸோ அதனால லெவன்த்து டுவெல்த்து கண்டிப்பா இங்கிலீஷும் படிக்கணும். அதை தாண்டி அதாவது இங்கிலீஷ் ஆப்ஷன் எடுத்தவங்க இங்கிலீஷ் படிங்க, தமிழ் ஆப்ஷன் எடுக்கிறவங்க தமிழ் படிங்க ஃபுல்லா சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும். அதுக்கப்புறம் தமிழ் ஆப்ஷன் எடுத்தவங்க இந்த சிறப்பு தமிழ்னு இருக்கும், ஓகேங்களா, சிறப்பு தமிழ் அதையும் விட்டு வைக்க வேண்டாம், அதையும் ஒரு தடவை பார்த்துருங்க. ஏன்னா டைம் இருக்கு, நேரம் இருக்குங்கும் போது அதையும் நம்ம வந்து பார்த்துடணும். ஸோ அப்போ எல்லாமே நியூ எடிஷன் எடுக்க ட்ரை பண்ணுங்க, பழைய எடிஷன் வேண்டாம். ஏன்னா பழைய எடிஷன் நீங்க படிச்சிட்டீங்க, அதனால புது எடிஷன் பாருங்க. டென்த்து புக்லேயே சில விஷயங்கள் மாத்தி இருக்கிறாங்க புது எடிஷன்ல, ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி அந்த எடிஷன் எல்லாம் வந்துருச்சு. ஸோ அதனால சரி, இப்போ இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா டைப்பிஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஜூன் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்ததுல ஜேஏ வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருநூத்தி ஐம்பத்தஞ்சு மதிப்பெண் நீங்க எடுக்க முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு கன்ஃபார்மா கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் டைப் ஸ்டெனோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்டர் இதெல்லாமே வரும். ஒரு நூத்தி கேள்வி வைஸ் பார்க்கும்போது, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிறது வந்து மார்க் வைஸ் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒன் பாயிண்ட் ஃபைவால நீங்க டிவைட் பண்ணீங்கன்னா ஒரு நூத்தி எழுபது கேள்விகள் அடிச்சிருக்கணும், ஓகேங்களா. ஸோ கொஸ்டின் வைஸ் பார்க்கும்போது ஒரு ஒன் செவன்டி கொஸ்டின்ஸ் நீங்க அடிச்சு இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக கிடைக்கும், ஜேஏ கிடைக்க வாய்ப்பு இருக்கு. டைபிஸ்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகும், நூத்தி அறுபத்தி ஒன்னு. ஸ்டெனோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஏழு அல்லது நூத்தி அறுபது.
இந்த ரேஞ்சில் நான் எல்லாமே ஜென்ரல் பேஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். அதுக்கு கீழே கீழே கம்மியாகும், அது கீழே கீழே கம்மியாகும். ஃபாரஸ்டருக்கும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ ஃபாரஸ்டர் அப்படி சொல்லும் போது உங்களுக்கு ஏறக்குறைய வந்து அதை பேஸ் பண்ணியே வந்து கொடுத்துருப்பாங்க. You can predict. Okay, சரி. ஸோ இதுல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது TNPSC படிக்கக்கூடிய மாணவர்கள் தயவு செய்து இப்பவே CUTOFF இப்படி இருக்குமா, இப்ப இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உடனே இன்னொரு சேனல்ல இன்னொரு வீடியோ, இன்னொரு சேனல்ல இன்னொரு வீடியோ. இது எப்படி இருக்கும்னா, எங்க வீட்டுல எல்லாம் ராசி பலன் வந்து ஒரு பத்து சேனல்ல வருதுன்னா பத்து சேனல்லையுமே ராசி பலன் பார்ப்போம். எல்லாத்துலயும் கிட்டத்தட்ட ஒரே விஷயம் தான் சொல்ல போறாங்க. ஓகே, CUTOFF அப்படிங்கிறது உங்களால சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல, யாராலையுமே சொல்ல முடியாது. CUTOFF யாரால சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டா TNPSC மட்டும் தான் சொல்ல முடியும். TNPSC எப்ப சொல்லுவான்? கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டான். ஓகே, அப்புறம் எதுக்காக? ஸோ இதுதான் வந்து சொல்றேன். சிம்பிள். இந்த வீடியோலாம் நான் சொல்லிட்டேன், இந்த வீடியோலயே உங்களுக்கு வந்து இருக்கும். TNPSC இந்த வீடியோ நான் சொல்லியிருப்பேன், CUTOFF அப்படிங்கிறதே ஒரு மாயை தான், இதுதான் உண்மை, சத்தியமா இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லியிருப்பேன். சாமி சத்தியம் போட்டிருப்பேன், சூட கொளுத்தி கூட சத்தியம் போட்டிருப்பேன். இதை தாண்டி உங்களால CUTOFF ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, ரைட்? ஸோ இப்போ நான் சொன்னதே எதுக்காகனா நம்பிக்கைக்காக. நூத்தி நாற்பதுக்கு மேல உங்களால அடிச்சிருந்தீங்கன்னா நீங்க தாராளமா குரூப் டூ கிளியர் பண்றதுக்கு இப்பவே ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம இதுல டெஸ்ட் பேட்சஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு, கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் வரும். அண்ட் group four இப்போ எனக்கு வேணும் சார், நான் இப்போ எந்த வித இதுவுமே எனக்கு இல்லை, இந்த இதுல என்னால் கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நூத்தி எழுபதுக்கு மேல் நீங்க டைப் அந்த மாதிரிலாம் வச்சிருந்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி மேல நீங்க வந்து எடுத்திருந்தீங்கன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சேஃப் சைடு எது சார் அப்படின்னு கேட்டா ஒன் எயிட்டி பிளஸ் எடுத்திருந்தீங்கன்னா சேஃப் சைடு உண்டு, ஒன் எயிட்டி பிளஸ். ஸோ இது எல்லாருமே சொல்லிடுவாங்களே, அதை தான் நான் சொன்னேன், எல்லாருமே சொல்லிடுவாங்க. நூத்தி எண்பது எடுத்தீங்கன்னா இரநூறு கேள்விகளுக்கு நூத்தி எண்பது எடுத்தீங்கன்னா, நான் கேள்வியை மட்டும் தான் சொல்றேன், மார்க் சொல்லலை. இரநூத்தி அதாவது இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு மதிப்பெண் போட்டீங்கன்னா உங்களுக்கு நூத்தி எழுபது கேள்விகள் வரும். ஸோ அப்ப நீங்க வந்து அடிக்க வேண்டிய கேள்விகள் மொத்த கேள்விகள் அப்படி சொல்லி பார்க்கும்போது நூத்தி எழுபது டைப்புக்காக, ரைட்டா? ஸோ அதுவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க நூத்தி எண்பது அப்படின்னு சொல்லும் போது மதிப்பெண் அடிப்படையில் அப்படின்னு சொல்லும் போது ஒரு இருநூத்தி எழுபது மார்க் நீங்க எடுத்தீங்கன்னா டெஃபினட்டா உள்ளுக்குள்ள போயிருவீங்க. இருநூத்தி எழுபத்தி ஒன்னு மார்க், இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இதெல்லாம் நிறைய பேர் போன தடவை எடுத்திருந்தாங்க. ஸோ அதனால போட்டிகள் கடுமையாக இருக்கும். இந்த தடவையும் வந்து போட்டிகள் ரொம்ப கடுமை தான். ஏன்னா வந்து பதினஞ்சு லட்சம் பேர், பதினஞ்சு லட்சத்து எண்பதாயிரம் பேர் எழுதியிருக்கிறாங்க. அதுல போட்டி போட்டு நம்ம வெறும் பத்தாயிரம் வரணும் அப்படின்னு சொன்னா போட்டிகள் மிக கடுமையாக இருக்கிறது. அதனால் கொஸ்டின்ஸ் லெவல் இன்க்ரீஸும் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பா CUTOFF-உம் இந்த தடவை இந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ வெல்வோம், மிஸ் பண்ணிடாதீங்க, தொடர்ந்து பயணித்து கொண்டு வாங்க. சார் இந்த தடவை கம்மியாக பண்ணிட்டேன் சார், எனக்கு ரொம்ப டவுன் டவுன்டாக வந்து ஃபீல் ஆகுது அப்படிலாம் கீழே சோர்ந்து விடாதீர்கள்.
உங்களால் இந்த தடவை நல்லா அட்டம் பண்ண முடிஞ்சிருக்கு அப்படின்னா குரூப் டூக்கு படிங்க. இல்லை சார் நான் இன்னும் பயிற்சி எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா டெஃபினட்டாக பயிற்சி எடுங்க. ஒரு பாசிட்டிவிட்டியோட வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் பண்ணுங்க. குரூப் டூ இருக்கு, நம்பிக்கை தளர வேண்டாம். கிட்டத்தட்ட சேம் சிலபஸ். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இங்கிலீஷ் ஆப்ஷன் எடுத்தவங்களுக்கு இங்கிலீஷ் எக்ஸ்ட்ராவா படிக்கிற மாதிரி இருக்கும். தமிழ் படிச்சவங்களுக்கு அதே சிலபஸ் அதே தான் வரப்போகுது. சார் ஜிஎஸ்க்கு சிலபஸ் வேற இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, சிலபஸ்ல இருக்கிறது தான் இவங்க கொஸ்டின் கேட்கறாங்களான்னு. ஒட்டு மொத்தமா வந்து TNPSCக்குன்னு ஒரே ஜென்ரல் ஸ்டடிஸ் தான், தமிழ் வந்து எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். மேக்ஸ் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ல ஒரே மாதிரி தான் கொடுக்குறாங்க. So that's it. So syllabus அப்படிங்கிறதே வந்து நமக்கு ஒரு கைடன்ஸ்க்காக பிடிச்சிட்டு போறதுக்காக தான் வந்து கொடுத்துருக்காங்களே தவிர்த்து இது மட்டுமே அப்படின்னு சொல்லிட முடியாது. போட்டித் தேர்வுனா இந்த இலக்கணம் எல்லாம் உண்டு. அதாவது இந்த கிராமட்டிக்கல் தமிழ் இலக்கணம் பத்தி பேசல, போட்டித் தேர்வுக்குன்னு ஒரு இலக்கணம் உண்டு. இதெல்லாம் வச்சுதான் போட்டித் தேர்வு நடத்துறாங்க. சிலபஸ்னு கொடுப்பாங்க, பட் இருந்தாலும் அதை நோக்கி போகும், அதை நோக்கியே போகும், அதை தாண்டியும் போகும். ப்ளூ பிரிண்ட் அப்படிங்கிறதெல்லாம் இங்க இல்லை. ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மேக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் வந்து கேட்கப்பட்டுள்ளது. ஏன் இவங்களுக்கு வந்து தமிழே வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு கேள்வி கூட கேட்கலாம் தமிழ். ஓகே, பட் ஆனால் அவங்க கொடுத்துருக்குறாங்க இப்படி வந்து கேட்பேன், நூறு கேள்வி வந்து தமிழ், எழுபத்தஞ்சு வந்து ஜிஎஸ், இருபத்தஞ்சு வந்து மேக்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. பட் கொடுத்திருந்தும் அவங்க மாறுபட்ட மனநிலை வந்து TNPSCக்கு இருக்கு. சில கொஸ்டின்ஸ் எல்லாம் மேக்ஸ் இந்த தடவை கூட வந்து கேட்டிருக்கிறதாக செய்தி, இருபத்தி ஏழு மேக்ஸ் கேட்டிருந்ததாக செய்தி. பார்ப்போம், let we see. Okay, so உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் குரூப் டூ ப்ரிப்பேர் பண்ண போறீங்களா, இல்ல குரூப் ஃபோர்லயே ஏதாவது அடுத்த லெவலுக்காக வந்து ப்ரிப்பேர் பண்ண போறீங்களா, இல்ல வேலைக்கு போக போறீங்களா, இல்ல என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு அரசு அதிகாரியாக, அரசு நாளை அதிகாரியாக கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.